வணக்கம் ஆசிரியரினுடன் பிறப்புகளே. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த குறளை சொல்லாத குழந்தைகள், கேட்காத பேசாத பெரியோர்கள் இருக்க மாட்டார்கள். எல்லோருக்குமே எளிதில் சொல்லக்கூடிய, அதனுடைய பொருள் விளங்கக்கூடிய ஒரு குறள் இந்த குறள். அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இந்த குறளில் ஐயன் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, மணல் பகுதியில் குழி தோண்ட தோண்ட, கிணறு வெட்ட வெட்ட தண்ணி ஊறிட்டே இருக்கும். அந்த தண்ணியினுடைய அளவு அதிகமாகி கொண்டே இருக்கும். அதுபோல் மனிதர்கள் தாங்கள் கற்கும் அளவிற்கு அவர்களுக்கு அறிவு வளரும். ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு யாருமே சொல்லிட முடியாது. எல்லோ செய்திகளையும் தெரிந்து கொள்வதற்கு ஏராளமாக கற்க வேண்டும். காலம் பூராகவும் படித்து கொண்டே இருக்கலாம். இப்போ அந்த வகையில் சமீபத்தில் நான் ஒரு செய்தியை அறிந்து கொண்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், தெங்கம்பழம். இது பெயர் வந்து புதுசாக இருக்குது, ஆனால் செய்தி பழசு தான், அதனுடைய அர்த்தம் பழசு தான், அந்த பொருள் பழசு தான், அன்றாடம் நாம் உபயோகிக்கின்ற ஒரு பொருள் தான். என்ன அது அப்படின்னா தேங்காய். என்னங்க தேங்காயை போய் பழம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. ஏன் இதற்கு தெங்கம்பழம் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க அப்படின்னு சொன்னால், தெற்கிலிருந்து வந்த பழம், அதனால் இதை தென்னம்பழம் தெங்கம்பழம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பெயர் மருவி வந்திருக்கு. இந்த தேங்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால், தென்னை மரத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது தெற்கிலிருந்து தான் அப்படியே வந்திருக்கு.
தெற்கு அப்படின்னு சொன்னால் இலங்கை, இந்தோனேசியா, ஜாவா, சுமத்ரா, இந்த பக்கம் அப்படி அப்படியே கேரளம், தமிழ்நாடு, அப்படி கர்நாடகம், ஆந்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரத்தை பார்க்க முடியாது. ஏன் பனை மரத்தை கூட அவ்வளோவா பார்க்க முடியாது. நம்ம ஊரில் தான் வந்து தென்னை பனையெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். தேங்காய் வந்து நமக்கு நிறைய கிடைக்குது. அன்றாட வாழ்வில் வந்து நம்ம அதை பல வகையில் பயன்படுத்துகிறோம். தேங்காயை வச்சு துவையல் பண்ணுறோம், குழம்புல போடுறாங்க. அப்புறம் அதன் மூலம் தேங்காய் பால், தேங்காய் லட்டு, இப்படி நிறைய இனிப்பு வகைகள் அந்த தேங்காய் மூலம் செய்கிறாங்க. தேங்காய் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. ஒரு சிலருக்கு அது கொஞ்சம் ஒத்து போகாமல் இருக்கும். அது கொழுப்பு சத்தை அதிகரிக்கும் வாய்ப்பு அதற்கு இரு உண்டு. அதனால் அது கொஞ்சம் ஒத்து போகாமல் இருக்கும். ஆனால் பெரும்பாலானோருக்கு இந்த தேங்காய் வந்து நன்மை தரக்கூடியது. அது வந்து நம்முடைய தமிழர்களுக்கும் பக்கத்து மாநிலத்துக்காரங்களுக்கு தான் அந்த உடைய வாய்ப்பு. வட மாநிலத்துக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அங்கே தென்னை மரமே கிடையாது. இங்கேருந்து தான் அங்கே அனுப்புகிறாங்க. ஆகையினால இது தெற்கிலிருந்து வந்ததுனால இதற்கு பெயர் தென்னம்பழம், தெங்கம்பழம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சு. அது காய் தானே, அதை ஏன் பழம்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தென்னை மரத்தில் முதல்ல பூ வைக்கும், அப்புறம் சின்ன குறும்பை விடும், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். அதெல்லாம் காய். அது முற்றி பழுத்து பழமாக கீழே விழும், தானாக வந்து விழுந்துடும். அதுக்கு பெயர் பழம், தென்னம்பழம். அப்போ அதை உரிச்சோம்னு சொன்னால் நல்ல முற்றிய தேங்காய் கிடைக்கும். ஆனால் நடைமுறையில் வந்து என்ன செய்கிறாங்க, பச்சை காயாகவே பறிச்சுட்டு வந்து அதை ஓரளவுக்கு ரொம்பவும் காய்ஞ்சு போகாமல் அப்படி ஒரு சரியான பதத்தில் நம்ம கடைகளுக்கு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டுக்கிட்டு வர்றாங்க. அதனால் அது வந்து தேங்காய். மற்றபடி அது தானாக விழும்பொழுது அது வந்து பழம், தென்னை மரத்தினுடைய பழம். அதனால் அதுக்கு பெயர் வந்து தென்னம்பழம், தெங்கம்பழம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சு. இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், திருக்குறள் விளக்கம் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் கற்றலை தொடருங்கள். நல்ல புத்தகங்களை படியுங்கள், நல்ல செய்திகளை கேளுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.